ஓகே பாய், போயிட்டு வாங்க. எனக்கும் சேர்த்து வேண்டிக்கங்க. எல்லாத்துக்குமே சேர்த்து வேண்டிக்கங்க. அன்பு தோழி வைரம், ராதாகிருஷ்ணன் அப்பாவுக்கு, எனக்கு, எல்லாருக்குமே, நம்ம லைவ்ல இருக்க எல்லாருக்குமே சேர்த்து வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாருமே நல்லா இருப்போம். கேட்கல கூறுனது அப்படின்றாங்க. என்னதுங்கப்பா கேட்கல? இல்லை, my close friend working in foreign அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே ஓகே, ஃபாரின்ல ஒர்க் பண்ணுறாங்க. 35 வருஷத்துக்கு முன்னாடியான்னு கேட்டேங்கப்பா. ரிச்சர்ட் பிரதர், பணம் வந்தால் திமிர் வரும், நம் கண்ணை மூடிவிடும். அப்படியா பிரதர்? அது என்னமோ உண்மைதான் பிரதர். அது நம்ம சொந்தத்திலேயே இருக்கு. அது வந்து நம்ம அடுத்தவங்கள பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம சொந்தக்காரவங்களையே இருக்குங்க பிரதர் அந்த மாதிரி. அதுக்காகத்தான் அந்த வீடியோவே நான் எடுத்து போட்டிருக்கேன். எல்லாம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். இப்பவும் அங்கே தான் அப்படின்றாங்க. ஓ அப்படிங்களாப்பா? ஓகே ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ப்பா. அப்போ நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க தானேப்பா அவங்க? சரி, க்ளோஸ் the live அப்படின்றாங்க. ஆமாங்கப்பா, நானும் இந்த ஒரு 3 மினிட்ஸ்ப்பா. ஒரு 3 மினிட்ஸ். 8:45 ஆயிடுச்சா? ஆமாங்கப்பா, அந்த ஒரு 3 நிமிஷம், ஒரு 2 மினிட்ஸ். ரிச்சர்ட் பிரதர், நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களா? சர்ச்சுக்கு? ரிச்சர்ட் பிரதர், எந்த ஒரு மனக்கவலையும் இல்லாமல் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக, ஒரு கவலை இல்லாத இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் போகிற சர்ச்சு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் நான் சின்ன பிள்ளையில படித்தேன் ஸ்கூலு. ஆமாம், அங்கே தான் ஸ்கூல் படித்தேன் நான். சிஎஸ்ஐ சர்ச்சு தானே உங்கள் சர்ச்சு. அங்கே தான் அதான் ஸ்கூல். எனக்கு மல்லியா டீச்சர் தான் டீச்சர். அங்கே தான் கவலையே இல்லாமல் நான் பேசாமல் ஒரு சின்ன குழந்தையா சூப்பராக விளையாண்டுக்கிட்டு. ஆமாடி. பைபிளில் ஒரு வாசம் இருக்கு, உன் வீட்டார் உனக்கு எதிரி. அது உண்மை, உண்மை பிரதர், உண்மை. 100க்கு 100 உண்மையான விஷயம். நான் அதில் வந்து 100க்கு 100ன்னு போடாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆஹா போடாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா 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 ஆமா.
பணம் வந்தாலும் ஏழ்மையை மறக்கக்கூடாது. அவன் இன்று கோடிகளின் அதிபர். யாருங்கப்பா உங்க ஃப்ரெண்டா? இன்னும் முன்னாடி மாதிரியே இருக்காங்களாப்பா அவங்க கூட பேசிட்டு? அப்படி இருந்துட்டா தான் பரவாயில்லையேங்கப்பா. இப்ப எங்கங்கப்பா அப்படி இருக்காங்க? பணம் வந்ததுமே சொந்தக்காரவங்களே மாறிடுறாங்கல்லப்பா. சரி ஓகேங்கப்பா. இத பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். ஓகேவா? லைவை க்ளோஸ் பண்ணிடட்டுமா? ஓகே ரிச்சர்ட் பிரதர் பாய். ராதாகிருஷ்ணன் அப்பா பாய். நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் பாய். ஆனால் இன்றும் பழையதை அவன் மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மகிழ்ச்சிங்கப்பா, மகிழ்ச்சிங்கப்பா. அப்படி ஒரு நபர் கிடைச்சிருக்காங்கன்னா நம்ம ரொம்ப பாக்கியசாலி தாங்கப்பா. உண்மையிலேயே அப்படி ஒரு நபர் நமக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம உண்மையிலேயே ஒரு பாக்கியசாலி தான். ஏன்னா அந்த மாதிரி நபர்லாம் இப்போ பார்க்குறதே ரொம்ப கஷ்டங்கப்பா. சரி ஓகே, அனைவருக்கும் பாய். அப்புறமேல் பேசுவோம். என்றும் என்னை அழைப்பான் அப்படிங்களா? ஓகே ஓகேங்கப்பா. பாய், பேங்க் போய் வாருங்கள் அப்படின்றாங்க. ஆமாங்க பிரதர், நானும் பேங்க் கிளம்பணும். வீட்டில் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, பார்க்கணும். ஓகே பாய். நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் சொல்லிக்கிறேன். Thank you. வாங்க மற்றொரு லைவில் சந்திப்போம். ஓகே பாய், அனைவருக்கும் பாய். ஓகே பாய் சொல்கிறாங்கப்பா. பாய்ங்கப்பா.